தூத்துக்குடி மாவட்டம் அமெச்சூர் silambam சங்கம் சார்பில் ஆசிய சிலம்பு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கோவில்பட்டியில் பெற்றோர்கள் சார்பில் வரவேற்பு அளித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அமெச்சூர் silambam சங்கம் சார்பில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினரும் அமெச்சூர் silambam சங்கம் மாவட்ட தலைவருமான கடம்பூர் ராஜு தலைமையில் ஆசிய silambam போட்டியில் கோவில்பட்டியைச் சேர்ந்த நான்கு மாணவ மாணவிகள் அனுப்பி வைத்தனர். இப்போட்டி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் எஸ்டிஏடி மைதானத்தில் சிலம்பாட்ட போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியைச் சேர்ந்த நான்கு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஆசிய silambam போட்டியில் இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட ஆறு நாடுகள் பங்கேற்றன. இதில் இந்தியாவை சேர்ந்த இருநூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு மாவட்டத்திலிருந்து மாணவ மாணவிகள் பாண்டிச்சேரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கடலூர், திருச்சி, தருமபுரி, விருதுநகர், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டத்தில் இருந்து மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த பத்து வயதுக்குட்பட்ட தனி திறமை பிரிவில் மூன்றாம் இடம் மூன்றாம் இடம் மூன்றாம் இடமும் கம்பு சுற்றும் இரண்டாம் இடமும் மாணவி அஞ்சனா வெற்றி பெற்றனர். பதினான்கு வயது உட்பட்ட மாணவர் பிரிவு குத்து வரிசை மூன்றாம் இடமும் கம்பு சண்டையில் மூன்றாம் இடமும் குழு ஆயுத வீச்சில் மூன்றாம் இடமும் மாணவர்கள் சபரி ஜெயன் வெற்றி பெற்றனர். கம்பு சண்டை பிரிவில் மூன்றாம் இடமும் குழு ஆயுத வீச்சு மூன்றாம் இடமும் மாணவர் சாய் கார்த்திக் வெற்றி பெற்றனர். மான்கொம்பு வீச்சு இரண்டாம் இடமும் குழு ஆயுத வீச்சு முறை இரண்டாம் இடமும் மாணவர் ஸ்ரீராம் ஆகியோர் வெற்றி பெற்றனர். மாணவ மாணவிகளை வருவதற்காக விதவிதமான தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அண்ணா பேருந்து நிலையம் முன்பு ஆசிய சிலம்பு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர்கள் சார்பில் மதிமுக ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர் விநாயகர் ரமேஷ் தலைமையில் இருபத்தி இரண்டாவது வார்டு திமுக நகர உறுப்பினர் ஜாஸ்மின் லூர்து மேரி முன்னிலையில் மாணவ மாணவிகளுக்கு மாலை அணிவித்து வரவேற்றனர். இந்நிகழ்ச்சியில் மேற்கு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஹரிகண்ணன், மேற்கு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஆரோக்கிய ஜெயஸ்ரீ, மேற்கு காவல் நிலைய சிறப்பு உதவியாளர் முருகன், திமுக சிறுபான்மையினர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் அமளி அந்தோணி பிரகாஷ், பாஜக பொறியாளர் அணி மாவட்ட தலைவர் மாரியப்பன், மாவட்ட அமைச்சர் silambam சங்கம் ஆலோ சட்ட ஆலோசகர் ரங்கராஜ், டிசிஎஸ்ஜே சிலம்ப பள்ளி தலைவர் வெற்றி, தமிழ் கல்ச்சுரல் ட்ரஸ்ட் பொருளாளர் சூர்யா ஐயப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.